வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் astrology முறையில பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோச்சார பலன்களே எப்படி பலன் செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரக பெயர்ச்சியும், மாத பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, அது மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்கும் பொழுது இது எப்படி நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா, தசாபுக்திகளே வந்து உங்களுடைய துல்லியமான பலனை கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு மெயினான விஷயமாக இருக்கிறது. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு உங்களுக்கு தசாபுக்திகள் எவ்வளவு எப்படி போயிட்டு இருக்கிறத வச்சு அந்த தசைகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு அன்ஃபேவரபுளா கொடுக்க போகுதா அப்படிங்கிறது உங்களுடைய கோச்சாரம். அதாவது நம்ம இந்த வீடியோல எல்லாம் பார்க்கக்கூடிய பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணுமே பொழிய இது ஒரு பொதுவான பலன்கள் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மெயினான, இது முழுசான ஒரு பலனா இல்லாமல் உங்களோட தசாபுக்திகளோட ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கிரகம் எந்த பெயர்ச்சியும் இல்லை. குரு வந்து ரிஷபத்திலே கண்டினியூ ஆகிறார். மே ஒன்னாம் தேதியான பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமும் ரிஷபத்திலே குரு இருக்கிறார். அதே சமயத்துல ராகு மீனத்திலும் கேது கன்னியிலையும் தொடர்ந்து இருக்க போகிறார்கள். சனியும் கும்பத்தில் இருக்க போகிறார்கள். மாத கிரகங்களாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் தான் வந்து பெயர்ச்சியாக போகிறது இந்த ஜூன் மாதம். குறிப்பா பாத்தீங்கன்னா புதன் பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியே வந்து ரிஷபத்துக்குள்ள வரார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள வந்து பதினைந்தாம் தேதி பாத்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அப்புறம் கடைசி நாளாகிய ஜூன் முப்பது ஜூன் முப்பது அன்னைக்கு பாத்தீங்கன்னா கடகத்துக்கு போறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதியே ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருந்து மிதுனத்துக்கு நட்பு வீட்டுக்கு போகிறார். அதே சமயத்துல சூரியன் உங்களுக்கு இந்த வைகாசி மாசம் முடிந்து ஜூன் பதினைந்தாம் தேதி பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் பெயர்ச்சிகள். செவ்வாய் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டாம் தேதியே வந்து மேஷத்துக்கு ஆட்சி பலத்தோட வருகிறார். மீனத்துல இருக்கிற செவ்வாய் மேஷத்துக்கு ஆட்சி பலம் பெற்று அந்த மாதம் முழுக்கும் மேஷத்தில் ஆட்சி பலத்தோட இருக்க போகிறார். ஸோ இதுதான் வந்து ஜூன் மாதத்தோட கிரகத்தின் அமைப்புகள். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி ஒரு தாக்கத்தையும் எந்த மாதிரி பலாபலன்களை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் இரண்டாம் தேதியே உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று மேஷத்துல வருகிறார். ஸோ விருச்சிக ராசிக்கு ராசிக்கு ஆறாம் இடமா இருந்தாலும் ஆட்சி பலம் பெறுவது அருமையான விஷயம். ஆட்சி பலம் பெற்றாலும் சனியின் மூன்றாம் பார்வையை பெறுகிறாருங்கிறது நம்ம கவனத்துல கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாத கிரகங்களாக சொல்லப்படுகிற சூரியன், புதன், சுக்கிரன், அப்புறம் ஆண்டு கிரகமாகிய குரு எல்லாமே ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஸோ மே ஒன்னாம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா குரு வந்து ராசியை பார்க்கறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். அதே சமயத்தில் இந்த மாத கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது ஒரு அருமையான விஷயம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூன் பிப்டீன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பதிமூணு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ராசியை சுக்கிரன் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், புதன் பார்க்கிறார். இதெல்லாம் வந்து அருமையான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி ப பங்குதாரர் மூலமா வியாபாரம் செய்வர்களா இருக்கட்டும், நண்பர்கள் வட்டத்திலேயா இருக்கட்டும், குடும்பத்தினர், ம மனைவியா இருந்தா கணவர், கணவனா இருந்தா மனைவி, எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல சுமூகமான ஒரு தாக்கங்கள், சுமூகமான ஒரு பலன்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக ஜூன் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து குறிப்பா நீங்க பெறுகிறீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். இது வரைக்கும் எல்லாம் ஆறாம் இடத்துல இருந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரலையே, எதுவுமே சரியா வரல, நாம ஒன்று சொல்றோம் நடக்கிறது ஒன்று வேற மாதிரி நடக்குது, நமக்கு ஒரு ரெகக்னிஷனே கிடைக்கல, நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஃபேமிலிக்காக உழைச்சாலும் எவ்வளவு தூரம் நம்மளுடைய ஸ்தாபனத்துக்காக உழைச்சாலும் பலன்கள் வரவில்லை, நம்ம சேசிங் மோட்லேயே தான் இருக்கோங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தக்க ஒரு நல்ல ஒரு ரெகக்னிஷனும் ஒரு கைக்கு வந்தது ஓரளவுக்கு கை வாய்க்கும் வந்துவிட்டது அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்மெண்ட், பூர்த்தி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அது குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லாவே இருக்குங்க, தப்பு இல்லை. அதே சமயத்தில் ரா ராசி அதிபதியே பலமா இருக்கிறது நல்ல விஷயம். சனியின் பார்வை கொஞ்சம் டென்ஷனும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸையும் அதிகமான உழைப்பும் அலைச்சலும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொடர்ந்து ராகு ஐந்தாம் இடத்திலும் கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அந்த கேது பதினொன்றாம் இடத்தில் கேது வந்து குருவின் பார் பார்வையில் இருக்கிறப்போ கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன், லாபம், பூர்த்தி எல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிப்டீன்த்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதியெல்லாம் வந்து பெயர்ச்சி அடைந்து எட்டாம் இடத்துக்கு போறார். ஸோ ஓரளவுக்கு முதல் ஹாஃப் நல்ல ஒரு பலன்களை கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலேவும் அடுத்த லெவல் ஆஃப் கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற பிளானிங்கும் கொஞ்சம் சேசிங்கும் ஒரு மாதிரியான ஒரு தன்மை வந்து நம்ம இருக்குது. ஸோ எது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் இந்த டைமை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும். குறிப்பாக ஒரு ஒரு தொழிலதிபராக இருந்தீங்கன்னா ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு கான்ட்ராக்ட் போடுறது, ஒரு ஒரு வெஞ்சருக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணுறது, ஒரு கஸ்டமர்ஸ் நியூ கஸ்டமர்ஸ் அக்விசிஷன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பண்ணலாம். அதே சமயத்தில் கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அல்லது செகண்ட் லைஃப் என்று சொல்லப்படுகிற மறுதினம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து குறிப்பாக முதல் ஆஃப் வந்து ஒரு திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி நடந்து எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து முடிஞ்சு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கு, பல நாள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் நடந்து இருந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சுபத்துவமான சுபகிரகத்தின் தாக்கம் ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு கோல்டன் டைம் தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் ராசி அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நம்ம பூர்ணமாக அதை நம்ம இரு கைகளால் எடுத்து அனுபவிக்க முடியுங்கிறத கொஞ்சம் காட்டுதுங்க. ஸோ எல்லா விஷயங்களும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக போய்க்கிறது நல்லது. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் அருமையா ஏழாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறதும், அதே சமயத்தில் எட்டாம் இடம் போயிருந்தாலும் புதனில் ஸ்தான பலம் பெற்று மிதுனத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது அருமையான விஷயம். இப்போ மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, நல்லா கான்ஃபிடண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய உண்டு, படித்தது மெமரியில இருந்து நல்லா ரீப்ரொடியூஸ் பண்ணி நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவங்க என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணுங்கிறதெல்லாம் கிளாரிட்டி இருந்து நல்லா ஒரு கடைசி ரிசல்ட் எடுக்கக்கூடியவங்களுக்கு விருச்சிக ராசி கடைசியாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருகிற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அவங்களுக்கும் நல்லா இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளோட ஒரு ப்ரைவேட் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நம்மளுடைய பார்ட்னர் ஸ்பௌஸோட ஒரு டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளி மாநிலம் கொஞ்சம் ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, ஒரு நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குடும்பத்தில் ஒரு ஒரு குதூகலம் இருந்தது, ஒரு கனெக்ட் இருந்தது, ஒரு சுவாரஸ்யம் வந்ததுங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கல்யாணம் அமைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. புதுசா ஒரு நல்ல ஒரு நபர் அறிமுகமாகி நட்பு வந்து காதலா மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அருமையான ஒரு அமைப்பு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு பொற்காலமாக, அற்புதமான ஒரு காலமாக எல்லா வயதினர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதை நீங்கள் நல்லா உபயோகிக்க உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க கிரகம்லாம் ஒன்னொன்னா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு ஜூன் மாதம் ஆரம்பத்திலிருந்தே பெயர்ச்சி பெறுகிறார். குறிப்பா பார்த்தீங்கன்னா புதன் ஜூன் ஒன்னுலையும், செவ்வாய் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிற ஒரு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்தோட ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஸோ இது என்னன்னா ஆறாம் இடத்துல வந்து ஒரு நாலஞ்சு கிரகம் இருக்கார். ஆல்ரெடி குரு அங்கேயே இருக்கார். குரு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானம், வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய ஸ்தானம், அதர் பீப்புள்ஸ் மணி கிடைக்கக்கூடிய ஸ்தானம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறத அதிகமான பலப்படுத்துகிறது என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தொழிலதிபர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல இருக்கிறவங்க, வெளிநாடு தொடர்பு உள்ளவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான காலமாக இருக்கிறது. குறிப்பாக முதல் half, first half of June two thousand fourteen, அதாவது பதினஞ்சு ஜூனுக்குள்ள பார்த்தீங்கன்னா திடீர்னு விசா கிடைக்கிறது, திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க வாங்கலான்ட்டு வாங்க முடியாம ஒரு அஞ்சு ஆறு மாசமா போயிட்டு இருக்கு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி முடிவு பண்ணி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுப செலவுகளா செய்யறது, சுப முதலீடுகளா செய்வது சால சிறந்ததுங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் சில டிராவலிங்களும் விஷயங்களை காட்டுது. அது வந்து உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய நிலைமையை அதிக நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகக்கூடிய விஷயத்துக்காகவும், ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்காகவும், ஒரு ப்ரொடக்டிவான விஷயத்துக்காகவும் செய்யக்கூடிய செஞ்சுக்கிறது அருமையான விஷயம். ஸோ சுப செலவுகள் செலவுகள் விரயங்கள் பண்ணிக்கலாம். வீண் விரயங்களா இல்லாமல் சுப செலவுகளா சுப விரயங்களா பண்ணிக்கிறது சால சிறந்தது. அதே சமயத்துல ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறணும், ஜாப் மாறணும்னு நினைக்கிறவங்க, நம்ம ஆக்சுவலாக ஃபேமிலி வந்து சென்னையில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க, நான் பெங்களூர்ல இருக்கேன், ஒரு ஒருத்தரையும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மாறக்கூடியது, ஒரு மா வேற மாநிலம் போய் வந்து ஒரே இடத்துல வாழக்கூடியது, ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. விசா விஷயத்துல அஃபெக்ட் ஆயிருக்கவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல போய் படிக்கணும், நம்ம வந்து யூஜியா இருக்கட்டும் பிஜியா இருக்கட்டும், நம்ம வந்து வெளிநாட்டுல போய் படிக்கலாங்கிறவங்களுக்கு வந்து விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்கிறவங்க, அந்த இன்டர்வியூ கவுன்சிலேட் இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா பாசிட்டிவான விஷயம் நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பா வந்து தனுசு ராசிக்காரருக்கு உண்டு. ஸோ இத்தகைய ஒரு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராஜோகாதிபதி ஆகிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். ஸோ அது ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஆனா ராஜோகாதிபதி வந்து ஐந்தாம் இடம்ங்கிற பாகிஸ்தானத்திலே ராஜ இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனா சனியின் மூன்றாம் பார்வையும் பெறுவதனால கொஞ்சம் டென்ஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆனதுக்கு அப்புறம் தான் பலன் வரும். அதை நீங்க பாத்துக்கணும். நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். ஸோ வேலை தொழில் விஷயத்துல கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் இருந்துட்டே தான் இருக்கும். சில சேசிங் இருக்கும், ஒரு விஷயத்தை பெறுவீங்க, அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துக்கு போகலான்னு ட்ரை பண்ணுவீங்க, அதே மாதிரி விஷயம் இருக்கும். குழந்தைகள் விஷயமா ஐந்தாம் பாவம் வந்து செவ்வாய் இருந்து சனி பார்வை இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்துக்கு அக்கறை கொடுக்க ஒரு விஷயமாவும், அவங்களுடைய ஸ்கூல் காலேஜ் அட்மிஷன் விஷயத்துக்காக நீங்க அலையிற விஷயமாவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாக நீங்க பார்க்கலாம். ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் இது வரைக்கும் பண்ண விரயங்கள், இது வரைக்கும் பண்ண அந்த டிரான்சாக்ஷன், முத சுப முதலீடுகள், விரயங்கள், டிராவலிங் எல்லா முயற்சிகளும் கொஞ்சம் நின்று போய் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. வாழ்க்கை உங்களுக்கு யதார்த்த நிலைமைக்கும் நார்மல் மோடுக்கும் வரக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்ல இருந்து இருந்து கொஞ்சம் நல்லாவே வந்து வேலை, உத்தியோகம், தொழிலில் வந்து ஒரு ஒரு மேன்மையை பெறக்கூடியது. Back to the focus on our main ப்ரொஃபஷனுங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் எதிர்பார்க்குறவங்க நல்ல பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் காங்கிர கான்ட்ராக்ட்லாம் போடக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லாவே இருக்குங்க. அதே சமயத்துல வாழ்க்கை துணை, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமாக போகக்கூடிய அமைப்பு. ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு முயற்சிகள் செய்து சில ஆக்டிவிட்டி செஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான நிம்மதி பெருமூச்சு இருக்கக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார், ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. ஹெல்த்தும் பார்த்துக்கணும். முதியோர்கள் எப்படி இருக்குன்னா ஆறாம் இடம் கொஞ்சம் வலுக்கிறதுனால கொஞ்சம் டயபெட்டிஸ்ல இருக்கிறவங்க, தைராய்டு இஷ்யூல இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் சுகர் இஷ்யூஸ்ல இருக்கிறாங்க, சில ஹார்மோன் கோளாறுகள் இருக்கிறவங்க, நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட டிசீஸ்ல இருக்கிறவங்க, இது மாதிரி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், நம்ம வந்து மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் டிசீஸ் கொஞ்சம் நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because of your travelling and சரியான முறையில் எல்லாமே கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணாத ஒரு காரணத்தினால கொஞ்சம் அத்துமீறி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்குது. ஆறாம் இடம் பாவத்துவமா இல்லைனாலும் வலுக்கக்கூடாது. அதாவது சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தாக்கம் ருணசத்ரு பாவமா இருக்கார் இல்லைங்களா ஆறாம் பாவம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த நோய்த்தன்மை கொஞ்சம் அதிகமாகும். அது நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். குறிப்பாக வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், முதியோர்கள் இதை நீங்கள் கவனத்துடன் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு மாதமாக, ஒரு டிரான்சிஷனரி மாதமாக, தொழிலதிபர்களுக்கு ஒரு முதலீடு அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு அல்லது கொஞ்சம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயங்களாகவும், ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ செல்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இதுலேருந்து அடுத்த ஸ்கூலுக்கு மாறக்கூடியது, ஒரு வெளிநாடு போகிறது, ஒரு காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜ் மாறக்கூடியது, யூஜிலேருந்து பிஜிக்கு போகக்கூடியது, ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக தென்படக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி ஃபீல்டு மந்த்தாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். இப்போ மகர ராசிக்கு குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மாற்றம் தான். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு இப்படி இருக்கிறது மகர ராசிக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் சொன்னோம். சனி ரெண்டாம் இடத்துல, ராகு மூன்றாம் இடத்தில், கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மாதவ கிரகங்கள் வந்து புதன், சூரியன், சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற லட்சுமி ஸ்தானத்துல குருவோட சேர்றாங்க. இது ஒரு அருமையான விஷயம். ஸோ ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பதினொன்னாம் பாவத்தை பார்க்கிறார். அருமையான விஷயமா இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட செவ்வாய் சனியின் பார்வை பெறுறது தப்பில்லை. அது வந்து என்னன்னா ஒரு இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு. நாலாம் வீட்டுல வலுத்த அந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் அது மாதிரி ஒரு விஷயங்களுக்காக ஒரு குதூகலமும், ஒரு பு ஒரு புண்ணியார்ச்சனை, ஒரு ஒரு வீடு ஓப்பனிங்கு, ஒரு ஒரு நீங்க ஒரு பிஸ்னஸ்ல இருக்கீங்க, ஒரு ஸ்தாபனத்தை ஓப்பன் பண்றீங்க, இன்னொரு கிளை போடுறீங்க, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஜென்ரலா பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்துல சுபகிரகங்கள் வந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அருமையான மனம் உத்து குதூகலமா ஆகக்கூடிய விஷயமும், ஒரு லைஃப் வந்து ஒரு சுவாரஸ்யமா போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மகராசிக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ம சனிலாம் முடிந்து படிப்படியா வாழ்க்கையில ஃபார்வர்டு போயிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் வந்து இன்னுமே கொஞ்சம் வேகமா போய் பல என்னென்ன ஒரு விஷயத்துல நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, கடந்த ஒரு வருஷமா எந்தெந்த விஷயத்துல முயற்சி செய்றீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. குறிப்பா முதல் ஆஃபுங்க ஜூன் பிப்டீன்த் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல எல்லாரும் இருக்காங்க. ஜூன் பிப்டீன்த்துக்கு மேலதான் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு சூரியன், சுக்கிரன், சுக்கிரன் பதிமூணாம் தேதியே மாறுறாரு. அப்புறம் புதன் எல்லாமே வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் அவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு போறாங்க. ஆறாம் இடத்துக்கு போனாலும் பாத்தீங்கன்னா அது ஒன்றும் தவறு இல்லை, நட்பு வீட்டில தான் இருக்காங்க, ஆட்சி பலம் பெறுகிறார்கள், தவறு இல்லை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டன் டைமா இருக்கு. காதல் வயப்படுறவங்க, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நட்புல பழகிட்டு இருக்கிறவங்க காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்துல மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, நல்லா தீர்க்கமா முடிவெடுத்து ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்பு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கிளியரிங் எக்ஸாம்ஸ்ல நல்லா மார்க் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் அருமையா இருக்கு. ஏன்னா புதன் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா புதன் ஷார்ப்பா இருந்தக்கூடிய நல்ல ஒரு புத்தி கூர்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு.
அதே சமயத்துல கல்யாணம் அது மாதிரி ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளும் நல்லாவே செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்புறம் குழந்தைகள்னால குழந்தைகள்னால ஒரு நற்செய்தி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஐந்தாம் பாவம் அதிக வலிமை பெறுகிறது. குழந்தை பேரு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அதாவது குழந்தைகள் இல்லையே, நம்ம கல்யாணம் ஆகி மூணு மாசம் மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான ஒரு இந்த மொமெண்ட்ல வந்து ஒரு நற்செய்தி வரக்கூடிய அமைப்பும், உங்களுக்கு உங்க ஃபேமிலியை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளும் வந்து ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்போ உங்களோட ராசியவே குரு பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயத்துல இந்த மாதிரி சுபகிரகம் சேரும் பொழுது பாத்தீங்கன்னா இன்னுமே நல்ல பலன்கள், அதாவது வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸும் கிடைக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வேணுங்கிற உபயோக பொருட்கள், கொஞ்சம் ஆடம்பர பொருட்கள், அவங்களுக்கு கிச்சனுக்கு வேணுங்கிறது, அவங்க வீட்டுக்கு வேணுங்கிற விஷயத்த கொஞ்சம் வசதிப்படுத்திக்கக்கூடிய அமைப்பாகவும், அதுக்கு வேணுங்கிற ஒரு பண வசதியும், அதுக்கு வேணுங்கிற நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு கோல்டன் டைமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ்ல ஒரு ஆறு ஏழு மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாட் சனியும் முடியுது. ஸோ ஏழு நாட் சனி முடிஞ்சு அப்புறம் நீங்க எப்படி வாழ்க்கையில ஒரு நிம்மதி பெருமூச்சு பெற போவீங்களோ அதுக்கு வேணுங்கிற சில ஆக்டிவிட்டிஸ், சில சில வாழ்க்கை சம்பவங்களுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். ஸோ அது மாதிரி ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தை மகர ராசிக்காரங்க நல்ல விதத்துல யூஸ் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் இந்த ஏழரை நாட் சனியிலிருந்து விலகு விலகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வேணுங்கிற அடுத்த லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ்க்கு ஒரு ஃபவுண்டேஷனாகவும் ஒரு அடிப்படை விஷயமாக நீங்க செய்து அடுத்த லெவலுக்கு நீங்க போகணுங்கிறதான் என்னுடைய ஆசை. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது நம்ம பார்க்க போறோம். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாவே ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஏழரை நாட் சனியில நடு பகுதி என்று சொல்லப்படுகிற ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சனி ராசிக்குள்ளேயே இருக்கிறார், இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், தன குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறது இன்னுமே அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கடுமைப்படுத்துகிறது. ஆனா இப்போ வந்து மாத கிரகமாகிய சுக்கிரன், புதன், சூரியன் வந்து குருவோட சேர்ந்து நாலாம் இடத்துல கும்பராசிக்கு வர்றது ஒரு அருமையான அமைப்பு. ஜென்மசனி காலத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு நடத்தி காட்டி ப்ரெஷர், டென்ஷன் எல்லாமே கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட மாதமாக ஜூன் மாதம் இருக்கு. குறிப்பா முதல் ஆஃப், ரெண்டாவது ஆஃபும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ், நல்ல ஒரு தன்மை தான். அது வேற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வரும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் இடமும் ஐந்தாம் இடமும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃபுக்கு வேணுங்கிற ஒரு அருமையான ஒரு இடங்கள். அதாவது நாலாம் இடங்கிறது இடம், வீடு, மும்மூல் ப்ராப்பர்ட்டிஸ் அதெல்லாம். அதே சமயத்தில் சுகஸ்தானம், அம்மா ஸ்தானம், தாயார் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. உங்க தொழில் வேலைக்கு வந்து அதிகமாக கனெக்டான ஒரு பாவம் வந்து நாலாவது பாவம்.
அதே சமயத்தில் ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகிற லட்சுமி ஸ்தானம் பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கு, உங்களுடைய யோகங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய டேலண்ட்டு, கிரியேட்டிவிட்டி, நீங்க செய்யறது விஷயங்கள் சரியாகவும் வெற்றியாகவும் வரக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானம் தான் வந்து ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் ஜூன் பதினஞ்சுலேருந்து இருபது முப்பதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே போறாங்க. அதே சமயத்துல அதுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஐந்து இந்த மூணு கிரகம் குருவோட சேர்ந்து நாலாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது அருமையான ஒரு காலகட்டமாக ஜூன் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு, இப்படி ஒரு ஜென்ம சனி அவதிப்பட்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பாலைவனத்தில் சோலைவனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவாயில்ல சார், ஜூன்ல வந்து சில விஷயங்கள் ஒரு நாலு பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மெயின் பிரச்சனை முடிஞ்சது எனக்கு, இனிமேல் அந்த பிரச்சனையை பத்தி நான் ஒரி பண்ண வேண்டாம், மீதி இருக்கிற ரெண்டு பிரச்சனையை ஒரி பண்ணா போதும், அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு கொடுத்த ஒரு மாதமாக கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இருக்கிறது. அதுக்கு மெயின் நான் ரீசன் சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் கும்பராசியோட ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல நட்பு வீட்டுக்கு போகிறார். அதே சமயத்துல அடுத்த ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற புதனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் ஜூன் மாதம் முழுதும் இருக்க போகிறார்கள். இப்படிலாம் இருக்கும் பொழுது அதே சமயத்துல ஏழாம் வீடு அந்த பங்குதாரர், மனைவி, இது மாதிரி பாவங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல இடத்துலதான் இருக்கிறாங்க சூரியன். ஸோ நாலு அஞ்சுல அப்புறம் நல்லாவே ஒரு நல்ல மாற்றம். இது வரைக்கும் நீங்க முயற்சி செய்துட்டு இருந்த தொழிலதிபர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், வேலையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு நல்ல டிரான்சிஷன், நல்ல ஒரு ஃபேஸ், உங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா வரக்கூடியது, உங்க முயற்சிக்கு கொஞ்சம் ரெகக்னிஷன், உங்க முயற்சிக்கு கொஞ்சம் பலன் கிடைக்குது, இது வரைக்கும் நீங்க செய்திருந்த வேலைக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குதுங்கிற அளவுக்கு கொஞ்சம் பெருமூச்சும் கொஞ்சம் மனம் சந்தோஷமும் அடையக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியில் அவதிப்பட்டு நமக்கு வாழ்க்கை உண்டா, எவ்வளவு நாள் தான் இப்படியே இழுத்துட்டு இருக்க போகுது நம்மளோட, எப்படி எவ்வளவு நாள் தான் இந்த விஷயங்கள் இவ்வளவு ஸ்லோவா போகுது, எதுவுமே நம்மளுடைய வேகத்துக்கு வரமாட்டேங்குது, நம்ம கையில் இல்லாத விஷயங்கள் நிறைய நம்மளை வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ணுது, லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியல, ஃப்ரண்ட்டும் போக முடியல, பேக்கும் போக முடியல, ஸ்டக்காகி இருக்கக்கூடிய நிறைய மக்கள், அதாவது தொழிலதிபர்களா இருக்கட்டும், வேலையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸா அமைஞ்சது அப்படிங்கிற அளவுக்கு சுபகிரகத்தின் தாக்கங்கள் நல்ல பாவத்தில் வந்து உங்களை வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் ஜென்மசனி தாக்கத்திலிருந்து படிப்படியா நீங்க இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நல்லா வருவீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒளியும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உண்டு. அதனால இந்த ஜூன் மாதத்தை இப்பவே நீங்க வந்து ஒரு பத்து பத்து நாள் பதினைந்து நாளுக்கு முன்னாடியே இந்த வீடியோலாம் நீங்க பார்ப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பிளான் பண்ணி பலன் அணிவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு விரயசனி நடந்துட்டு இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ராசிக்குள்ளேயே ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார். குரு மூன்றாம் இடத்துல தொடர்ந்து இருக்க போகிறார். இதுல மாத கிரகமாகிய சூரியன், புதன், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல பலமா வருகிறார்கள் ஜூன் மாதம் முழுவதும். குறிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்ல நாலாம் இடத்துக்கு மாறுகிறார்கள் சூரியன், புதன், சுக்கிரன். ராஜோகாதிபதி செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பெறுறது ஒரு அருமையான விஷயம். ஏன்னா இது வரைக்கும் மே மாதம் முழுவதும் ராசிக்குள்ளேயே ராகுவோட பிடியில இருந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல ராகுவிலிருந்து விலகி வருவது ஒரு நல்ல விஷயம். பட் இருந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வை கொஞ்சம் பெறுவாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகத்தின் அமைப்பு என்ன கொடுக்குதுன்னா, முயற்சி ஸ்தானம் நல்லா வலுப்பெறுவதனால நல்ல ஒரு முயற்சி செய்யக்கூடிய அமைப்புகளும், தொழில் வேலை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஒரு உத்வேகமாகவும் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த கணவர் மனைவி திருமணஸ்தானம் பங்குதாரர் ஸ்தானத்தை குரு பார்த்து அந்த குரு வந்து ஒரு சுபகிரகத்தினோட சேர்ந்து பார்க்கும் பொழுது நல்லாவே ஒரு பார்ட்னர்ஷிப், திருமண விஷயத்துக்கு ஒரு சாதகமான விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீட்டை வந்து சுபகிரகங்கள் இத்தனை பேர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா தந்தை விஷயத்துல தந்தையார் மூலமாக சில விஷயங்களும், ஆன்மீக விஷயத்துல ஒரு நல்ல ஒரு ட்ரிப் போகிறது, ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. முயற்சிகள் அதிகமாக செய்து உத்வேகமாக செய்யக்கூடிய அமைப்பு குறிப்பா முதல் ஆஃப் இருக்குங்க. அதே சமயத்துல மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா புதன் வலுவா இருக்கு. சுக்கிரனோட வீட்லயும் புதன் ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம் ஆட்சி பலம் மிதுனத்துல அடையிறதும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு entrance exam, competitive exam, higher studies பண்றவங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமும் ஒரு கிளாரிட்டியும் ஷார்ப்பா நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்த்து உடல் மனம் அந்த அட்டமாதிபதி ஆகிய எட்டாம் வீட்டை பார்ப்பது பார்த்தீங்கன்னா ம மன ரீதியான விஷயங்களும் உடல் ரீதியான விஷயங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனத்திலாம் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பாவத்துமான செவ்வாய் ஆட்சி பலத்தோட செவ்வாய் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். நைட்ல டிராவலிங்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல இந்த அஜீரண கோளாறு, இரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்குலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெடிசின்ஸ்லாம் கொஞ்சம் நல்லபடியாக எடுத்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால இது வரைக்கும் இருக்கக்கூடியதோ இப்போ கொஞ்சம் நல்லாவே முதியோர்களுக்கு வந்து மெடிசின்ஸ் வேலை செய்து அவங்களுடைய டிசீஸ் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதே சமயத்துல ஜூன் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துல வந்து புதன் ஆட்சி பலம் பெற்று சூரியன் சுக்கிரன் வர்றது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் வந்து ஏதோ கொஞ்சம் மாற்றலாம், ஒரு அப்கிரேட் பண்ணலாம், ஒரு இடத்தை கொடுத்து ஒன்று இடம் வாங்கலாம், ஒரு வண்டி வாகனத்துல ஒரு சில மாற்றத்தை கொண்டு வரலாம், தாயார் விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் ஃபோக்கஸ் வரும் உங்களுக்கு. ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, ஒரு சுப விரயங்கள் பண்றது, சில கடன் பிரச்சனையை வீடு இடம் கொடுத்து சரி பண்ணிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஏன்னா விரயசனி போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. ஒரு அமைப்பு கண்டினியூ தான் ஆக போகுது. அது ராகு ராசிக்குள்ளேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கலக்கங்களையும் ஒரு சேசிங் மென்டாலிட்டியும் அடுத்து நாளைக்கு என்ன பண்ண போறோங்கிறது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் விடிஞ்சாதான் நமக்கு தெரியுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுப்பார். குடும்பத்துக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், நம்பர் நண்பர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் தொடர்ந்து அப்படிதான் இருக்கு. பட் மூன்றாம் இடம் அடுக்கிறப்போ உங்களுக்கு தைரியம் வீரியம் கொஞ்சம் நல்லாவே இருந்து அந்த ஜூன் மாதத்துல சில விஷயங்கள் நல்லாவே பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களோட முயற்சி திருவினையாக்கும். சில காரியங்கள் கடந்த மூணு நாலு மாசமாக சரியா வராததெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு மூலமா சில அனுகூலங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அதே சமயத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்கள் விஷயத்துல, காதல் விஷயத்துல கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருமணம் உறுதியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறாரு பாருங்க. கேதுவும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்த்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது அது மாதிரி ஒரு நல்ல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல புதன் ஆட்சி பலம் பெறும் பொழுது நாலாம் இடத்தில் செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள் மனைவி கணவர் ஸ்தானம் வந்து பலம் பெற்று குரு ஏழாம் இடத்துல இருந்து சுக்கிரன் நல்ல பலத்தில் இருக்கும்னால உங்களுக்கு நல்லாவே இந்த குடும்ப விஷயங்கள் சுப விஷயங்கள் நல்லா இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் கொஞ்சம் சுப விரயங்கள் பண்ணி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இந்த விரய சனியிலையும் ராகு சந்திரன் ராசிக்குள்ளேயே இருந்து இது மாதிரி ஒரு மனக்கலக்கத்தை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லை, சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வசதிப்படுத்திக்கிட்டோம், சில விஷயங்கள் நம்ம சால்வ் பண்ணிக்கிட்டோங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்கிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரி முயற்சிகள் நிறைந்த ஒரு நாட்களாகவும், செகண்ட் ஹாஃப் வந்து சில விஷயங்கள் செய்து காட்டி கைக்கு வந்தது வாய்க்கு வந்து விட்டது, சில விஷயங்கள் நடத்தி காட்டி விட்டோம், சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிட்டோம், தொழிலதிபர்கள் சில எக்ஸ்பேன்ஷன் பண்ணிக்கிட்டாங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மா வேலை மாற்றம் கிடைக்குது, ஒரு வேலையில ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆகி நல்ல ரெகக்னிஷன் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த சோஷியல் மீடியா அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சுக்கிரனும் புதனும் வலுவான இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு பப்ளிசிட்டியும் நல்ல மார்க்கெட்டிங் நல்ல ஒரு ரீச்சும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இன்டர்நெட்ல இ காமர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல சில பொருட்களை வாங்கி விற்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு எல்லாமே அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் அது மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுப்பார். சுப செலவுகளை வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக நடத்தி அது வீண் விரயங்களாக இல்லாமல் இருக்கும் மாதிரி பார்த்துக்கொள்ளணும். பொதுவாக ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா முதல் ஹாஃப் நல்ல ஒரு முயற்சி உள்ள ஒரு நாட்களாகவும், செகண்ட் ஹாஃப் வந்து சில முயற்சிகள் திருவினையாக்கி நல்ல ஒரு சம்பவங்களாக வெற்றிகள் கொஞ்சம் கையில் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும், இது வரைக்கும் இருந்து கொண்டிருந்த இழுவை நிலைகள் கொஞ்சம் நின்று சில விஷயங்கள் நீங்கள் செய்து முடித்து விட்டீர்கள்ங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு செகண்ட் ஹாஃப் கொடுக்குதுங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்கு ஒரு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாறுதல் நிறைந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் விரய சனியிலிருந்து அடுத்த ஜென்ம சனியில போறப்ப சில விஷயங்கள் நீங்க சந்திக்க வேணும் இல்லையா, அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கட்டாயம் அமையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.